அட வாங்க, நம்ம இப்போ ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம விதை எடுத்த பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பனானா சேர்த்துக்கலாம். அடுத்தது ட்ரை ஃப்ரூட்ஸ், நம்ம வந்து நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால் நம்ம சேர்க்க சேர்க்க தேவையில்ல. வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச இந்த மில்க் ஷேக்கை நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இந்த மில்க் ஷேக் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நேரம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அவங்க சம்மரில் சாப்பிடாம விளையாண்டுட்டே இருப்பாங்க. இப்படி சாப் இப்படி குடிச்சு குடிக்கிறது மூலமாக அவங்க ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்பாங்க, டயர்டாக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகவும் உதவும். நன்றி.